வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாலை நான்கு நான்கு வரைக்கும் சதுர்த்தி திதியும் அதற்கு பிறகு பஞ்சமி திதியும் இருக்கு. இன்றைய நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் காணப்படுது. மாலை ஐந்து ரெண்டு வரைக்கும் ஐந்திரிய நாம யோகமும், மாலை ஐந்து ரெண்டு வரைக்கும் பிராமிய நாம யோகமும் அதற்கு பிறகு ஐந்திரிய நாம யோகமும் காணப்படுது. மாலை நான்கு நான்கு வரைக்கும் பாலவக்கரணமும் அதற்கு பிறகு கௌளவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்ப்போம். நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்ப்போம். கிழக்கு திசையில் இருக்க அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி எதுவும் தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதாக இருந்தால் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை ஆறு பதினஞ்சு முதல் ஏழு பதினஞ்சு வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் ஏழு முப்பத்தெட்டுல இருந்து ஒன்பது ஆறு வரைக்கும் ராகு காலமும், காலையில் பத்து முப்பத்தி நாலுலேருந்து பன்னிரெண்டு ரெண்டு வரைக்கும் யமகண்டமும், மதியம் ஒன்று முப்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுர்த்தி திதி இருக்குது. நான் எப்போவுமே சொல்வேன், சதுர்த்தி திதி அப்படின்னாலே விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. வளர்ப்பிறையில் பிறந்தவங்களாம் ஒரு கோயிலுக்கு போய் சதுர்த்தி திதியில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, பிள்ளையாருக்கு ஒரு விளக்க போட்டு வாங்க. தேய்பிறையில் சேர்ந்தவங்களும் போயிட்டு விளக்க போட்டு வாங்க. விநாயகருக்கான உகந்த நாள். ஒரு மூணு நாள் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர், பெண் தெய்வங்கள், அடுத்தது முருகன் அப்படிங்கிற நாட்கள் வருது இருங்க. இப்போ சதுர்த்தியில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஜாமீன் கையெழுத்து, உத்தரவாதங்கள் கொடுக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நான்கு நான்கு வரைக்கும் பாலவ கர்ணம் இருக்குது. இங்கே யோ நாம யோகத்தை பார்த்தோம்னா பெரிய அளவுக்கு நல்ல நாம யோகங்களாக இல்லாட்டியும் இங்கிட்ட பாலவ கர்ணம் இருக்குது. இன்றைக்கி சண்டை சச்சரவுகள், பேச்சுவார்த்தைகள் அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறது நன்மையை தரும்.
இந்த திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப விஷயம், முக்கியமான ஒரு விஷயம். ஒரு மனிதனுடைய விதியை சொல்வது ஒரு திதியாகும். அதனால இந்த திதி விஷயங்கள்லையும் நாம யோக விஷயங்களும் பஞ்சாங்கம்னு நம்ம சொல்கிறப்படுற விஷயங்களை ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக பாருங்கள், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. உங்கள் நாட்களில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜோதிடர் ஒரு ஜோ நாளை குறித்து கொடுக்க இந்த நேரத்தில் செய்யுங்கனாலும் ஒரு தடவைக்கு நீங்கள் வந்து அந்த திதிகளை பாருங்கள், நட்சத்திரத்தை பாருங்கள், ராசியை பாருங்கள், நாமயோகத்தை பாருங்கள், கரணத்தை பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் இந்த அஞ்சு பஞ்ச பஞ்சாங்கம்னு சொல்லப்படுற அஞ்சு விஷயமும் தான் உங்கள் ஜாதகத்தையே உங்களுடைய வாழ்க்கையவே நடத்த போகுது. அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் கட்டாயம். நான் முதல்ல பலன் பார்க்குறதுக்கு நான் சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் லக்கணத்தை பாருங்கள், அதை பாருங்கன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த அஞ்சு விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது நன்மையை தரும். எப்போவுமே நான் சொல்கிறது பொது பலன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வழிகாட்டும்னு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது லக்னத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும், அதுதான் உயிர். ராசியை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும், அதுதான் உடல் மனம் சார்ந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகா திசை புத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். அது மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்து உங்களுக்கு அந்த தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ம ஒரு திசை நடக்கும்போது ஒரு புத்தி கர்ம புத்தியில் ஒரு புத்தி கர்ம புத்தி அல்லது ஊழ்வினை புத்தின்னு சொல்லுவோம். கர்மத்தை தரக்கூடியது, கர்மாக்களை தரக்கூடிய ஒரு புத்தி அல்லது ஊழ்வினை புத்தி நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நடத்துங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், குடும்பத்தில் சில நாட்கள் ஒரு சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் இருந்திருக்கலாம். குடும்ப உறுப்பினர் யாராக இருக்கலாம், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, கணவன் மனைவி, குழந்தைகள், சகோதர சகோதரர்கள் கூட இருந்திருக்கும். அதெல்லாம் இன்றைக்கி தீரக்கூடிய வாய்ப்பு. உங்களோட வார்த்தைக்கு ஒரு மதிப்பு, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பாராமல் உங்களுக்கு ஒரு பண வரவோ அல்ல தேவையில்லாத ஒரு செலவு, உங்கள் குடும்பத்தில் இருக்க யாரோ ஒரு கண்டத்தில் இருந்து தப்பிக்கக்கூடியதோ அல்லது உயிர் போகிற நிலைமையிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் இருப்பு சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணநாத யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கி நீங்கள் உங்களை பார்த்துக்கணும். நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா, உங்கள் மனசில் இன்றைக்கி ஒரு குழப்பம், அதே நேரத்தில் உங்களுக்கு உடல்லையும் இன்றைக்கி கொஞ்சம் உடல் சௌகரியம் அசௌகரியங்கள்லாம் ஏற்படும். மனதிலையும் குழப்பம், உடல் அசௌகரியங்களும் ஏற்படும். இதனால் உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தங்கள் ஏற்படும். டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ப்ரெஷர் கூட அதிகரிக்கும். இப்படி அதிகரித்தோன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொன்னால், இதை கொண்டு போய் கொட்ட போகிறது யாருக்கிட்ட? உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட. அது கணவனோ மனைவியோ, அவங்கள கொண்டு போய் கொட்டுவீங்க. நான் எப்போவுமே சொல்கிறது தான், பகிர்றதுங்கிறது வேற, டென்ஷனை டென்ஷனாக கொண்டு போய் இறக்குறதுங்கிறது வேறு, அழுத்தத்தை அழுத்தமாக கொண்டு போய் இறக்குவது, இதெல்லாம் தவறு. யாராக இருந்தாலும் பகிருங்க, உங்களோட கோபத்தை கொண்டு போய் அங்கே இறக்காதீங்க. அப்போ கொஞ்சம் உங்களை இன்னைக்கு ஆஸ்வாசம் படுத்திக் கொள்ளணும், அதாவது அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கு உங்களை மனதை அமைதிப்படுத்தக்கூடிய இடங்கள் கோயில்கள், தியான மண்டபங்கள், நீர்வீழ்ச்சி, நீர்நிலைகள், பூந்தோட்டங்கள், எங்கே உங்களுக்கு அமைதி கிடைக்குமோ அங்கே போயிட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் உட்காந்துருங்க. உங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள், கடல் கடந்து தொடர்போட ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு கொள்றவங்க இருக்காங்க. அது கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், உங்களுடைய நண்பராக இருக்கலாம், குடும்ப உறுப்பினராக இருக்கலாம். யாரோ ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்க மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழில் ரீதியாக வெளிநாடுகளுக்கு போகிறது அல்லது வெளிநாட்டு வாடிக்கையாளர்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுடைய செலவுகள் கட்டுப்படக்கூடிய வாய்ப்புகள். பெண்கள் எல்லாம் நீண்ட நாளாக சில உடல் உபாதைகள் இருந்திருந்தால் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு தைரியமும் வீரியமும் பிறக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தருக்கு கல்வி ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக, அன்பு பாசம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு, வாகனம், காணி, எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய. அப்படி இருந்தானா ஒன்று பித்தனாக இருக்கணும், இல்லைன்னா சித்தனாக இருக்கணும். இந்த ரெண்டு பேரை தவிர வேறு யாருக்கும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது. ஆனால் சித்தனுக்கு கூட எதிர்பார்ப்பு இருக்குது. தெய்வத்தை நோக்கி அவனுடைய கர்மாவெல்லாம் தீர்த்துட்டு போகணும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். அவன் பித்தனுக்கு மட்டும்தான் எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்னா, அப்போ எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் இப்போ உங்களுக்கு குழந்தை ரீதியாக இருக்கலாம், காதல் ரீதியாக இருக்கலாம், இல்லை குடும்ப சொத்துக்கள் ரீதியாக இருக்கலாம், இதனால் அண்ணன் அக்கா சம்பந்தப்பட்ட விஷயங்களோட சிக்கல்கள் இருக்கலாம். இரண்டாவது திருமணம் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அதில் ஏதாவது சிக்கல் இருக்கலாம். இருக்கவங்க எல்லாரும் பொறுமையும் அமைதியும் இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கு நீங்கள் வந்து இந்த குடும்ப சொத்துக்களை வச்சு வியாபாரம் செய்கிறவங்களா இருப்பீங்க. அது வீடோ காணியோ வாகனங்களோ நிலமோ ஏதோ ஒரு வருமானத்தை இருக்கும். அந்த செய்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ஒரு வியாபாரத்துக்காக வேண்டி குடும்ப சொத்துக்களை அடகு வச்சிட்டோ இல்லை அது மூலியமாக செய்வோன்னு இன்றைக்கி ஒரு புதுதையாக ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஏற்கனவே செய்துக்கிட்டு இருக்கவங்க கவனமாக செய்யுங்க. இல்லை இன்றைக்கு அதை நான் வந்து புதுப்பிக்கிறதுக்கோ இதுக்கோ நான் குடும்ப சொத்தை வச்சு செய்யணும்னா இன்றைக்கு அது கூடாது. வாழ்க்கை துணைவி, துணைவர், துணைவி, துணை அப்படின்னு சொல்லக்கூடிய இருவரையும் க அப்பா அம்மா, ஆண் வாரிசு, இவங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயங்களில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உயர்கல்வி துறையில் பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்லூரியில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை மாற்றி ஏதோ ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கத்தான் எல்லாருமே இதை செய்வோமா அதை செய்வோமா அப்படின்னு யோசனையில் தான் இருப்போம். இது வந்து எங்களோட வாழ்க்கையை மாற்றுமா அப்படிங்கிற யோசனையில் இருப்போம். அப்படி நீங்கள் எது சம்மந்தமாக இருந்தாலும், கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், காதலாக இருக்கலாம், ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னு நினச்சா இன்றைக்கு அதுக்கான நாள். உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இன்சூரன்ஸ் சொத்து, தந்தை வழி சொத்துக்கள், இதெல்லாம் கவனமாக இதில் வந்து சில தடைகள் தாமதங்கள் வரும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராக இருக்கட்டும், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, குழந்தைகள், புருஷன் பொண்டாட்டி, சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். தேவையில்லாத பண இழப்பீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத சில உடல் உபாதைகளையோ திருட்டு போகிறதோ ஏதோ ஒன்று இன்னைக்கு உங்களை வந்து பாதிப்படையக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் இவங்களெல்லாம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, தொழில் செய்கிறதா இருந்தாலும், வீட்டு பணி வேலைகளை செய்துக்கிட்டு இருந்தாலுமே கவனமாக இன்றைக்கு இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி குழப்பமான சூழ்நிலையில் இருக்கீங்க. நீங்கள் முடிவு எடுத்தால் அது குழப்பமான முடிவாக தான் இருக்கும். அடுத்தது கணவன் மனைவி இடையிலே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் ஏற்படலாம். அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள், தேவையில்லாமல் பேசி பெருசாக்காதீங்க. அடுத்தது குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாகவும் குடும்ப உறவுகள் சம்பந்தமாகட்டும் எந்த ஒரு முடிவும் இன்றைக்கு எடுக்கக்கூடாது. தம்பி, குழந்தைகள், ரெண்டாவது தம்பி தங்கைகள், ரெண்டாவது குழந்தைகள், வாடிக்கையாளர்கள், நம்பி வாடிக்கையாளர் நண்பர்கள், உறவினர்கள், இவங்ககிட்டெல்லாம் பேசும்போது உங்களுடைய பேச்சு, அதாவது வெளி தொடர்போடு இருக்கிற விஷயங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காண்டி அவங்களோட தொடர்பு கொள்றீங்கன்னா அந்த பேச்சுகளில் கவனமும் நிதானமும் இருக்கணும். இல்லை அது உங்களுக்கு திருப்பி பூமரங் மாதிரி உங்களுக்கே திருப்பி தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இந்த விஷயங்களில் இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி குலதெய்வம் கருணாதி யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு கடன் கொடுக்கல் வாங்கல்களில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷ நல்ல விஷயங்கள் எது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது புதிய தொழிலாக இருக்கலாம், இருக்க தொழிலில் முன்னேற்றமாக இருக்கலாம். ஒரு விஷயத்தை நீங்கள் தொழிலில் செய்யணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதை செய்கிறதுக்குரிய நாள். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் உபாதைகள்லேருந்து வெளிவர்றது, எதிர்கள் தொல்லையிலேருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்களே, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகள் விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணுறவங்க கூட நான் இன்றைக்கி ஒரு சிகிச்சைக்கு போகணும், ஒரு பரிகாரம் செய்யணும்னா அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப சொத்து, பூர்வீக சொத்துக்களில் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க. பாவ பிரிவினை, விற்கிறது, வாங்கிறது, அடுத்தது இதில் வச்சுக்கிட்டு ஏதோ வருமானம் ஈட்டுறது, எதுவுமே இன்றைக்கு முடிவு எடுக்க வேண்டாம். அந்த காரியங்களை செய்ய வேண்டாம். காதல், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அது அசையும் சொத்தாக இருக்கலாம், அசையா சொத்தாக இருக்கலாம், அதாவது நகைகள் எல்லாம் உட்பட எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, அடகு வைக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பழுது பார்க்கறது, புனரமைக்கிறது, இது ப இது மாதிரியான எந்த ஒரு முடிவையும் இன்றைக்கு எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிதானமும் பொறுமையும் வேண்டும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. கல்வி, பாடசாலை கல்வி கற்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளை வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதி பராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மை தரும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பல முயற்சி பண்ணுவீங்க. எல்லாருக்குமே ஒரு வாழ்க்கையில் ஒரு முயற்சி இருக்கும். அந்த முயற்சி பண்ணுறது இன்றைக்கு கொஞ்சம் தடையோ தாமதமோ காட்டும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். போகிறதுக்கு முன்னாடி ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நன்மையை தரும். இல்லைன்னா வீண் விரட்சங்கள் தான் முக்கியம். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இந்த காலத்தில் நிறைய மனுஷர் மனிதர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்குறாங்க. அது குடும்பத்தங்கத்தராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம். இவங்ககிட்டேருந்து எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு. அது உறவாக இருக்கலாம், நிறைய நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். சில நேரங்களில் அந்த எதிர்பார்ப்புகள் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த எதிர்பார்ப்புக்கு மாறாக ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு.
இப்போ எங்கிட்ட கணவனாக மனைவியோ இருக்காங்க. என் மனைவி இப்படித்தான் செய்வா, என் கணவன் இப்படித்தான் செய்வாங்க அப்படின்னு நினைக்கும்போது அவங்க எங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்ததுக்கு மாறாக செஞ்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? ஒன்று, முதலாவது கவலை வரும், வேதனை வரும், கோபம் வரும். சரியா? இந்த கவலை வேதனைகள் இப்படி எதிர்பார்ப்புகளை நீங்கள் அதிகரிச்சுக்கிட்டு போக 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 எல்லா நேரமும் எல்லாரும் எல்லா மனிதர்களும் எங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாது. அது யாராக இருக்கட்டும். ஏன்னா எங்கட எதிர்பார்ப்பை அவன் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்தா அவன்ட வாழ்க்கையை அவன் எப்போ வாழ்றது? இதுதான் நான் பல பேருக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் மனைவி இந்த பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா கணவனுக்காக வேண்டி வாழ்றது, குழந்தைகளுக்காக வேண்டி வாழ்றது, கணவன் பிள்ளைகளுக்காக வேண்டி மனைவிக்காண்டி வாழ்றது. இதுதான் குடும்ப வாழ்க்கை, நான் இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் வாழ்க்கை முழுக்க மற்றவங்களுக்காகவே நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஆசைகள், விருப்பங்கள், தேவைகள் எல்லாமே இருக்குது. அதை எப்போ பூர்த்தி செய்து கொள்ள போகிறீங்க? அதை நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு அல்லது துணைவருக்கு புரிய வைங்க அப்படின்னு நான் பல பேருக்கு இந்த ஒரு ஆலோசனையை வழங்கியிருக்கேன். அப்போ எதிர்பார்ப்புகளை மட்டுமே நீங்கள் கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் அதில் தடைகள், தாமதங்கள் வரும், கவலைகள் உருவாகும். இதனால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளும் மன அழுத்தங்களும் உருவாகும். இதை சொல்லுவாங்க, உன் இன்ப ஊற்றை அடைத்து விடும். இன்ப ஊற்றுங்கிறது உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை அடைச்சிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை நரகமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.